சிவபெருமானுடைய அருளை யாரால் பெற முடியும், யாரால் உணர முடியும் அப்படிங்கிற இந்த கேள்விக்கு ஆழமான பதிலை நோக்கி நாம் பயணித்தாக வேண்டும். இதற்கு ஆழமான சிந்தனையும் தேவை. யாராலும் காண முடியாத பருப்பொருள் அப்படின்னு சொல்லப்படும், யாராலும் அறிந்து கொள்ள முடியாத சூக்ஷமம் அப்படின்னு சொல்லுவோம். யாராலும் அறிய முடியாதது என்றால் எப்படித்தான் இறைவனை அறிந்து கொள்வது, எப்படித்தான் இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிற கேள்வியும் உடனே பயணிக்கிறது அல்லவா? கண்டிப்பாக சிவபெருமானே அப்படின்னு சொன்னதுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய எளிமையான பொருளா அப்படின்னு கேட்டால் ஆம், இல்லை, இந்த இரண்டும் அதற்குள் பதில் இருக்கிறது. யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது என்கிறார்களே, யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாதவராக இருப்பின் நம்மால் காண முடியுமா அப்படின்னா ஆம், இல்லை என்ற இரண்டு விடையுமே அதற்கு பொருத்தமாக இருக்கும். இது என்ன குழப்பமாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த கேள்வியும் தொடர்ந்து பயணிக்கும். நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அவன் அழகை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் அழகை பற்றி கண்டிப்பாக நம்மால் வருணிக்கவே முடியாது. அழகு என்றால் நிறத்தை கொண்டு கூறுவதா, குணத்தை கொண்டு கூறுவதா, அவன் உடல் வாகுவை கொண்டு கூறுவதா, உடல் என்பது உள்ளதா, ஓருருவம் உடையவனா, இது மாதிரி பல கேள்விகள் அங்கு அடுக்கிக் கொண்டே போக முடியும். அதே போல அவன் கருணையை பற்றி கூற முடியுமா அப்படின்னா, கருணையே வடிவமானவனை அவன் கருணையை பற்றி எடுத்துரைப்பது என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும், நம்மால் அவருடைய கருணையை உணர்ந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் அதனுள்ளே பயணித்து வருகின்றது. அவர் அன்பை பற்றி சொல்ல வேண்டுமா, அவரை பற்றி உணர்ந்து கொள்ள முடியுமா, அவரை என்னவென்று சொல்வது, எத்தன்மை அவன் என்று கூறுவது, ஓர் உருவம் உடையவனா, ஓர் குணம் உள்ளவனா, ஆதி உடையவனா, அந்தமுடையவனா, இந்த மாதிரி பல கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனால் நமக்கு தெரிவது இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் ஈசன், இதற்கெல்லாம் அப்பாற்பட்டது அந்த சிவம் அப்படிங்கிற ஒரு பேராற்றல், பரபிரம்மம் அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட அந்த பேராற்றலை உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறது அவ்வளவு எளிமையானதா அப்படின்னா எளிமையானதும் கூட, அவ்வளவு கடினமானதா அப்படின்னா கடுமையானதும் கூட. பிறகு எவ்வாறு அவரை உணர்ந்து கொள்ள முடியும்? நம்மால் உணர்ந்து கொள்ள முடியுமா முடியாதா? முடியாது என்றால் எதற்காக அவரை வழியோட வேண்டும்? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம் மனதனுள்ளே தோன்றிக்கொண்டே இருக்கும். கண்டிப்பாக தெரிந்து கொள்வது அவ்வளவு எளிதான விஷயமும் அல்ல. சிவபெருமானை உணர்ந்து கொள்வது அவ்வளவு எளிதான விஷயமும் அல்ல. மிகவும் கடுமையானதனை வைத்துக் கொள்ளலாம், ஆனால் கடுமையானதும் அல்ல. எப்பொழுதுனா நீங்கள் எவ்வளவுதான் பக்தி செய்தாலும், ஆத்மார்த்தமா பக்தி செய்கின்றோம் அப்படின்னாலும், எதையும் எதிர்பார்க்காத தன்மைக்கு நாம் வந்துவிட்டோம் அப்படின்னாலும், பற்றற்ற நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்துவிட்டாலும், அந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய கருணை பார்வை, அவருடைய அருட்பார்வை நம் மீது ஒரு துளி விழுகிறது என்றாலும் அவரை பற்றி உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பானது கிடைக்கும். அதற்காக நாம் காத்திருக்க வேண்டும், அதற்காக நாம் தவம் புரிய வேண்டும். அவ்வளவு எளிதான கடவுளா, அவ்வளவு எளிதான விஷயமா இந்த சிவம் அப்படிங்கிறதுனா? பேராற்றல் பிரபஞ்சத்தையும் தாண்டி வியாபித்திருக்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய பேராற்றலாக இருக்கும். அதை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியுங்கிறத தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். எளிதாக அடையக்கூடிய பொருளாக இருந்தால் எல்லோரும் அடைந்து விடுவார்கள். கடுமையானதாக இருந்தால் யாராலும் அடைந்திருக்க முடியாது. ஆனால் அடைந்திருக்கிறார்கள் என்னும் பொழுது அவர்கள் மீது இறைவன் காட்டிய அந்த கருணை பார்வை அப்படிங்கிறது, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிம்பாங்க, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படிம்பாங்க. அவனுடைய அருள் இருந்தால் இது சாத்தியமாகும், இறைவனை உணர்ந்து கொள்வது சாத்தியமாகும். அப்பொழுது நாம் பக்தி செய்கின்றோம், நாம ஜபம் செய்கின்றோம், இன்னதென்று பாராத அடியவர்களுக்கு உதவுகின்றோம், உலக மக்கள் யாவரையும் ஓர் உயிராக நினைக்கின்றோம், என்னுயிராக நினைக்கின்றோம். அப்படிங்கும் போது முதல் படியை நாம் தொட்டுவிட்டோம் என்பதுதான் அதனிலே பெரிய அர்த்தமாகின்றது. அதன் பிறகு இறைவனின் கருணை பார்வைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். கண்டிப்பாக இவ்விஷயங்களை நாம் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்க வேண்டும். அவரை போற்றி பாடுதல், அவருடைய நாம ஜபம் செய்தல், பற்றற்று வாழ்ந்திருத்தல், எல்லா உயிர்களையும் ஓர் உயிராக நினைத்திருத்தல், இப்படிங்கிற அந்த படிநிலைகளை நாம் மீண்டும் மீண்டும் கடந்து கொண்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய அந்த கருணை பார்வையானது நம் மீது விழும். அந்த விழுகின்ற ஒரு நொடி இறைவனை நாம் உணர்ந்து கொள்ளக்கூடிய அற்புதமான தருணமாக இருக்கும் என்றால் அதில் எந்த மிகையும் அல்ல. எப்படிப்பட்ட உணர்வாக இருக்கும் இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அந்த நிமிடம், இறைவனிடம் கிடைக்கக்கூடிய அந்த கருணை எப்படிப்பட்டதாக இருக்கும், அளவில் சொல்ல முடியாததாக இருக்கும். தாயின் மடியிலே நாம் கிடக்கும் போது கிடைத்த அந்த அன்பை விட மேலானதாக இருக்கும். தந்தையின் மார்பிலே நாம் சாய்ந்திருந்த போது கிடைத்த அரவணைப்பை விட அது சிறந்ததாக இருக்கும். இந்த சுற்றம் உலகத்தார் எல்லாம் நமக்கு கை கொடுத்து தைரியத்தை கொடுத்தார்களே, அந்த தைரியத்தை விட அதிகமானதாக இருக்கும். அப்படியென்றால் அவருடைய கருணை எப்படிப்பட்டதாக இருக்கும், அவருடைய ஆற்றல் எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த சிவம் என்பது எப்பேற்பட்ட நிலைகளை கடந்திருப்பதாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அனைவருக்கும் கிடைத்துவிட்டதா அந்த அற்புதமான வாய்ப்பு என்றால் யாருக்கும் கிடைக்காமலும் போகவில்லை அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் உடனடியாக கிடைத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. உடனடியாக ஒரே நாளில், ஒரே மாதத்தில், ஒரே வருடத்தில் இப்படிங்கிற மாதிரியே மனது வந்துட்டு அதை எதிர்பார்க்கிறது.
அதை எதிர்பார்த்தது ஒரே நாளில் கிடைத்துவிட்டால் அதற்கு பிறகு நாம் அதை எப்படி கையாள்வோம் அப்படிங்கிறதை யோசித்து பார்க்கணும். எந்த ஒரு பொருளாகட்டும், நீங்கள் கேட்டதுமே ஒரே நாளில் கிடைத்துவிட்டால் அதற்காக நாம் கொடுக்கக்கூடிய மதிப்பு என்னவாக இருக்கும்? துச்சமாக நினைத்து விடுவோம். அது ஒரு மாதத்தில் கிடைக்கிறது என்றாலும் ஒரே மாதத்தில் கிடைத்து விட்டது என்று துச்சமாக நினைத்து விடுவோம். நாம் துச்சமாக நினைப்பதற்கு அது ஒன்றும் அளவிடக்கூடிய ஆற்றல் அல்ல, அளவிட முடியாத ஆற்றல், யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஆற்றல். கணிதத்திலே முடிவிலி என்று சொல்வார்களே, அதையும் கடந்த ஆற்றல். என என்னானே தெரியல, அறிவியலுக்கும் அது அப்பாற்பட்டதாக இருக்கிறது. அறிவியலால் உணர்ந்து கொள்ள முடியாததன் காரணமாக அது இல்லை என்று நிராகரித்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. அது உண்மையா அப்படின்னா அறிவியலுக்கும் அப்பாற்பட்டு நிற்பதுதான் சிவம். உணர்ந்து கொள்ள முடிந்து விட்டால் அதை இறையாற்றல் என்று எப்படி சொல்ல முடியும்? உணரக்கூடியவர்களுக்கு உணரும் தன்மையை கொடுத்து உயர்ந்த நிலையை அடைய செய்வதுதான் சிவம். உன்னால் உணர முடியும், உனக்கு அதற்கான தகுதி வந்துவிட்டால் அதற்கான அந்த வாய்ப்பை கொடுத்து உனக்கு அந்த இறையாற்றலை உணர்வதற்கான வாய்ப்பை கொடுத்து உணர வைத்து உன்னை அழகு பார்ப்பதுதான் சிவம். அப்ப நீக்கமர எங்கும் வியாபித்திருக்கின்ற அந்த இறையாற்றலை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் தவிப்பு அவசியமானதாகிறது. அந்த எண்ணங்கள் வலிமை பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எப்பவுமே நீங்காத அன்பு நிறைந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. எல்லா உயிர்கள் மீதும் அன்பு வைத்திருப்பது என்பது அவசியமாகிறது. பிரித்து பார்க்கக்கூடாது. இந்த உலகத்தின் படைப்புகள் யாவும் சிவம். இந்த உலகத்தின் படைப்புகளில் அனைத்திலும் சிவம் இருக்கிறது. ஒவ்வொரு அணுவின் இயக்கத்திலும் சிவம் இருக்கிறது. அந்த சிவத்தினுடைய ஆற்றல் இருக்கிறது. உடலில் இருக்கின்ற சிவம் நீங்கிவிட்டால் நாம் சவம் என்ற எண்ணம் ஒரு மனிதனுக்குள் உதிக்கும் பொழுதே அதே நிலைதானே அடுத்த உயிருக்கும் என்ற அந்த நினைவும் உடனே வருகிறது. அப்ப இந்த நிரந்தரமல்லா வாழ்க்கையிலே எப்போது வருகின்றோம் எப்போது செல்வோம் என்று தெரியாத சூழ்நிலையிலே இறைவன் இருப்பு மட்டும் உறுதியாக இருக்கிறது என்று நம்பும் பொழுது, அதை இறுக பற்றி கொள்ளும் பொழுது, அதற்கான தகுதியை நாம் வளர்த்து கொள்ளும் பொழுது, அதற்கான பாத்திரமாக நாம் மாறும் பொழுது, இறைவன் நம்மை இறை ஆற்றலை உணர்ந்து கொள்வதற்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகின்றார். அப்பொழுதுதான் நாம் எல்லாம் அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள முடிகிறது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।